நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த பிரபஞ்சம் பலவிதமான மர்மங்களை உள்ளடக்கியிருக்கு. அதில் ஒன்று தான் பிளாக் ஹோல், கருந்துளை அப்படின்னு சொல்லுவோம். இதை பற்றி எப்பயாவது யோசிச்சு பார்த்துருக்கீங்களா? அது பார்க்க எப்படி இருக்கும்? டைம் எல்லாம் அங்கே எப்படி ஒர்க் ஆகுது? ஒருவேளை நாமளே அதில் விழுந்தா நமக்கு என்ன ஆகும்? வெல், இதெல்லாம் தெரிஞ்சுக்க முதல்ல நமக்கு பிளாக் ஹோல் எப்படி உருவாதுன்னு தெரிஞ்சுக்கணும். அதாவது நம்ம பிரபஞ்சத்தை எடுத்துக்கொண்டிங்கன்னா பல நட்சத்திரங்கள் காணப்படுது. ஒவ்வொரு நட்சத்திரமும் தங்களுக்குள்ள ஏற்படுற அழுத்தத்தின் காரணமாக அதில் காணப்படக்கூடிய ஐதரசன் அணுக்களை ஒன்றோட ஒன்று மோத செய்து, இதனால இரண்டு ஐதரசன் அணுக்கள் ஒன்று சேர்ந்து ஒரு ஹீலியம் அணுவை உருவாக்குது. இதன் மூலமா வெப்பம், ஒளி போன்ற சக்திகளையும் அது வெளியிடுது. இதுக்கு பேர் நம்ம நியூக்ளியர் ஃபியூஷன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இப்படி கண்டினியூவா இந்த நியூக்ளியர் ஃபியூஷன் செயற்பாட்டை மேற்கொண்டு வர இந்த நட்சத்திரங்களுக்கு ஒரு நேரம் வரும். அப்போ நட்சத்திரங்கள் இந்த நியூக்ளியர் ஃபியூஷன் செயற்பாட்டை மேற்கொள்றதுக்கு தேவையான அனைத்து விதமான எரிபொருட்களையும் இழந்துடும். இதனால நட்சத்திரங்கள் படிப்படியா சுருங்க ஆரம்பிக்கும். இது ஒரு கட்டத்துல பிரம்மாண்டமான முறையில வெடிச்சு சிதறும். இது சூப்பர்னோவா அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த சூப்பர்னோவா நிகழ்வு அடுத்துதான் அங்கு சிங்குலாரிட்டி எனப்படுற மையத்தை அடிப்படையாக கொண்டு பல மடங்கு சக்தி வாய்ந்த கிரேவிட்டி உருவாகுது. இதுதான் பிற்காலத்துல பிளாக் ஹோலாவே மாறுது. ஸோ இப்படி உருவார இந்த பிளாக் ஹோலுக்குள்ள சப்போஸ் நாம விழுந்தா என்ன ஆகும்? வெல், நம்ம இடம் நேரம் ரெண்டுமே கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆயிடும் அப்படின்னு விஞ்ஞானிங்க சொல்றாங்க.
இது தொடர்பாக இன்னும் சில விஞ்ஞானிகள் குறிப்பிடும்போது
நம்ம பிளாக் ஹோலை பயன்படுத்தி இன்னொரு பிரபஞ்சத்துக்குள்ளே நுழைய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்படி பல மர்மங்களை உள்ளடக்கியிருக்கிற இந்த பிளாக் ஹோல் நீண்ட காலமாகவே இயற்பியல் உலகில் ஒரு மர்ம பொருளாகவே இருந்துட்டு வருது. இன்னும் சொல்ல போனா உலக புகழ்பெற்ற விஞ்ஞானியான சர் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் என்னதான் பல வருடங்களுக்கு முன்னே இந்த பிளாக் ஹோல் தொடர்பாக தனது கருத்துக்களை முன் வச்சிருந்தாலும் அவரினாலே முன்வைக்கப்பட்ட E = mc² எனப்படுற இந்த சமன்பாடு கூட ஈவெண்ட் ஹொரிசான் எனப்படுற இந்த பிளாக் ஹோல் எல்லையில தோல்வி அடையுது. ஸோ கைஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? பிளாக் ஹோல் இது ஒரு முடிவா அல்லது இன்னொரு பிரபஞ்சத்துக்கான திறவுகோலா? கமெண்ட்ல சொல்லுங்க. See you again.